இனியா முதல் நாள் நைட்டு நடந்த எல்லாத்தையுமே ஆஃபீஸில் உட்காந்து யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. நிதிஷ் வந்து அடிக்க வந்தது, நிதிஷ் ட்ரக் யூஸ் பண்ணது, அப்புறம் சுதாகர் பேசினது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பாக்யா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து, அந்த ஹோட்டல்லேருந்து என்ன கூப்பிட்ருக்காங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இதுக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நீ போயிட்டு வாமா, எங்கே போனாலும் உனக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் தாம்மா கிடைக்கும், நீ போயிட்டு வாமா அப்படின்னு இனியா சொல்ல, சரிடா நான் போயிட்டு வரேன்னு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கோபிக்கு கால் பண்ணி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் டாடி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. கோபியும் வராரு. நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலே எனக்கு பயமாக இருக்கு, நீ ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுவியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா இப்பயும் பிரச்சனை தான்ப்பா, நிதிஷ் மறுபடியும் ட்ரக் யூஸ் பண்ணாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை அடிச்சாரா அப்படின்னா இல்லை அப்படின்னு போய் சொல்கிறாங்க இனியா. அந்த வீட்டில் எல்லாருக்குமே இன்னொரு முகம் இருக்குப்பா, நம்ம கிட்ட காட்டுறது வேறு மாதிரி இருக்குது, அவங்க நம்ம முன்னாடியில் நடிக்கிறாங்கப்பா அப்படின்னோடனே என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா அப்படின்னு கேட்குறாரு இந்த மாதிரி கோபி. அப்போ இனியா சொல்கிறாங்க, நான் போயிட்டேன்னு நினச்ச சில விஷயங்கள் பேசினாங்க, அவங்க என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு ஒரே காரணம் என்னென்னா அம்மாவோட ஹோட்டல் தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, எதுக்காக நிதிஷோட வாழ்க்கையை கெடுத்து இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு அவங்க அம்மா சொல்லும் போது இந்த ஒரு பதிலை வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் உன்னோட பையனுக்கு யார் வந்து பொண்ணு தரேன்னு நின்னா, அது ஒரு இளிச்சவாய் குடும்பம் நமக்கு கிடைச்சனால நமக்கு வந்து பொண்ணு கிடைச்சது, இல்லைன்னா யாருமே பொண்ணு தந்திருக்க மாட்டாங்க உன் பையன் பண்ணதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பேசினார் அப்படின்னு எல்லா விஷயமுமே ஒன்று விடாமல் இனியா சொல்ல அதிர்ச்சியில் உட்காந்துருக்காரு கோபி. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி ஹோட்டலில் இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க பாக்யாவை. ஸோ அங்கே வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த டைமில் தான் ஹோட்டலில் ட்ரக் யூஸ் பண்ணிட்டு பசங்கள்லாம் ஆடிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாக்யா பார்க்குறாங்க, என்ன நிதிஷ் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. பட் வந்து இல்லை இல்லை நிதிஷா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. பக்கத்தில் போய் பார்த்தா நிதிஷ் தான். ஸோ ஜீப்குள்ளே உட்காந்துருக்கும்போது நிதிஷ் என்னப்பா என்னப்பான்னு கேட்குறாங்க. ஏம்மா இந்த பையன் யாரும்மா உங்களுக்கு தெரிஞ்சவரா அப்படின்னோடனே என் மருமகன் தான் அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல பையனுக்கு பொண்ணு கொடுத்துருக்கீங்க போங்க, ட்ரக் யூஸ் பண்ணியிருக்கான் அதனால தான் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னோடனே, சார் இருக்காது சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க பாக்யா. இப்போது எப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா திரும்பவும் சுதா சுதாகரை கால் பண்ணி நிதிஷ் அரெஸ்ட் பண்ணி போயிட்டாங்க, ட்ரக் யூஸ் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ஏதாவது இதாக இதாக இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல இருக்குது சம்மந்தி, அப்படிலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சுதாகர் போய் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. இப்போ சந்திரலேகாட்ட சொல்லி திட்டுறாரு, உன் பையன் மறுபடியும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டான், எவ்வளோதான் மினிஸ்டர் கிட்ட நம்ம திரும்ப திரும்ப ஹெல்ப் கேட்டால் யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவா, நான் பெரிய பிஸ்னஸ் மேன் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் ஓரளவுக்கு மேலே ஹெல்ப் கேட்க முடியாதுல்ல, இந்த தடவை எப்படி அவனை வெளியில் கொண்டு வரது, இப்போ பாக்யாவுக்கு வேற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆமாம் அவ பெரிய இவ அப்படின்றாங்க சந்திரலேகா. அப்படி சொல்லாத அவங்களும் போய் கேஸ் கொடுத்தா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போதே இப்போ பாக்யா என்ட்ரி கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே என் பொண்ணோட வாழ்க்கைக்குன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்லாம் பேச போகிறாங்க. பயங்கரமாக பிடிச்சி கத்த போகிறாங்க. கண்டிப்பாக போய் போலீஸில் கேஸ் கொடுப்பாங்க. இதுக்கு மேலே இனியா நீங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு இனியாவை அந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க இந்த ஒரு சீரியல் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.